அட்மிட் பண்ணுறது இந்த கதையெல்லாம் இருக்கு. ஸோ இந்த எக்ஸாம்ல நீங்க மெடிக்கல் டீம் தயார் நிலையில இருங்க. தாசில்தார்ஸ் அண்ட் ஆர்டிஓ அண்ட் யாரெல்லாம் ஜோனல் டீம் போட்டிருக்கிறோமோ அவங்க எல்லாருமே வந்து மெடிக்கல் டீம் வந்து நாங்கள் அங்கங்கே இருக்க வச்சிருக்கிறோம். லாஸ்ட் டைம் மாதிரி ஹெட் குவார்ட்டர்ஸ்ல மட்டும் இல்லாம அங்கங்க நாங்கள் ஒரு இடத்துல முக்கியமான ஒரு தாலுக்குக்கு ஒரு டீம் அந்த மாதிரி இருக்க சொல்லியிருக்கிறோம். நீங்க உங்க பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட கேட்டுக்கோங்க, உங்களுக்கு இந்த டீம் அலாட் பண்ணியிருக்கிறாங்களான்னு கேட்டுட்டு அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு கேட்டு அவங்க கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலை வரும்போது ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து அந்த குழந்தை அட்டன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ மெடிக்கல் டீம் வந்து ரொம்ப நம்மளுடைய திண்டுக்கல்லையே நாம் இதை ஃபேஸ் பண்ணதுனால இந்த தடவை எந்த குழந்தைக்கும் வந்து இதுக்கு முன்னாடி நடத்தணும். ஒரு சின்ன குறைபாடு கூட இல்லாம நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இணைஞ்சு அந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் மிக சிறப்பாக வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் நடத்தணும். ஸோ இதுக்கு வந்து உங்க அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். அதே போல இப்ப வந்து நம்ம இந்த குரூப் 2 எக்ஸாம் நடத்துறோம். இதுல நீங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தான், யாரும் புதுசு கிடையாதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? இதுல யாராவது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் டியூட்டியே நான் அட்டன் பண்ணது இல்லை, அதாவது இன்விஜிலேட்டராவோ அல்லது நீங்க இஓவோ அல்லது ஆர்டிஓ தாசில்தார் இந்த கேடல நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே நான் இது வரைக்கும் எனக்கு கொடுத்து இப்ப இந்த எக்ஸாமும் கொடுத்துருக்கிற டியூட்டி இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? யாராவது இருக்கீங்களா அந்த மாதிரி? இல்ல இல்ல, எல்லாருமே பார்த்துருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து புதுசா எது பெரிய அளவுல ரூல்ஸ் எல்லாம் மாற்றம் இல்லை. லாஸ்ட் வந்து குரூப் 4 அண்ட் குரூப் 1 வந்து எப்படி நடத்தணுமோ அதே தான், பெருசா இல்லை. இப்போ பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல உங்களுக்கு வந்து மறுபடியும் இப்போ ஒரு பிரீஃப் கொடுக்க போறாங்க. நம்ம பிஏஜி சொன்ன மாதிரி தான், அதாவது ஸ்கிரைப்ஸ்க்கு வந்து டீச்சர்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து அசிஸ்ட் பண்ணணும். வேற லேப் அசிஸ்டண்டோ இல்லை வெளி மக்களோ யாரும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி டாக்டர் இருக்கிறாங்களா மேடம் பழனி? ஓகே. நான் லாஸ்ட் டைம் வந்து குரூப் 4 நினைக்கிறேன். குரூப் 4 எக்ஸாம் வந்து கிட்டத்தட்ட 4 இடத்துல 2 இடத்துல வந்து குழந்தைங்க வந்து வாமிட்.
போட்டுக்கோங்க. அவங்களோட வச்சு ஒரு மீட்டிங் நடத்துவாங்க. எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு சொல்லுவாங்க. இங்கே டெமோக்கு நமக்கு வந்து டெமோக்கு வீடியோ காமிப்போம் உங்களுக்கு. ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம இன்விஜிலேட்டர்ஸ்க்கு நம்ம சொல்லணும். எக்ஸாமினேஷன் எப்படி நடத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ 9 o'clock 8:30க்கு நம்ம உள்ள அலோவ் பண்ண ஆரம்பிப்போம். 8:30 to 9 o'clock வரைக்கும் அலோவ் பண்ணுவோம். 9 o'clock gate close பண்ணிடுவோம். ஆஃப்டர் 9 o'clock அப்புறம் யாரையும் நம்ம உள்ள அலோவ் பண்ணக்கூடாது. 9 o'clock gate close பண்ணிடுவோம். ஸோ 9 o'clock உள்ளே வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து 5 மணிக்கு வந்து மொபைல் யூனிட் 5 மணிக்கு கன்சர்ன் ட்ரெஸரிக்கு வந்துடுவாங்க. 5 மணிக்கு ஆரம்பிச்சு 6 மணிக்கெல்லாம் கன்சர்ன் சென்டருக்கு வந்துடுவாங்க. So chief invigilator, inspection staff, videographer எல்லாரும் கண்டிப்பாக 6 மணிக்கு வந்துடணும் கன்சர்ன் சென்டருக்கு. அந்த சென்டர்ல இருந்து அட்டண்டன்ஸ் ஒன்று எக்ஸாமினேஷன் நடந்துச்சு, ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன். குரூப் 4 மேசிவாக நமக்கு 66,000 பேர் வச்சு நம்ம எக்ஸாமினேஷன் நடத்துகிறோம். ஸோ ரெண்டு எக்ஸாமினேஷன் நல்லா முடிச்சு கொடுத்தோம். பட் அந்த எக்ஸாமினேஷனில் சின்ன சின்ன இஷ்யூஸ் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு ரெண்டு இஷ்யூ மட்டும் நான் சொல்லிக்கிறேன். மெயின் வந்து ஸ்கிரைப் நம்ம டிஸ்ட்ரிக்டில் இப்போ வந்து 48 ஸ்கிரைப் எழுதுறாங்க. இந்த 48 ஸ்கிரைபுக்குமே டீச்சிங் ஸ்டாஃப் தான் போடணும். வேறு நம்ம இருக்கிற லேப் அசிஸ்டண்ட்டோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டோ போடக்கூடாது. டீச்சிங் ஸ்டாஃப் தான் அந்த 48க்கும் போடணும். அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம். 48 சென்டரில் எந்தெந்த செக்ஷன் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காங்கன்னா மட்டும் அவங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் அலாட் பண்ணி கொடுத்துடணும். அவங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட் ஃப்ளோர் அவங்களுக்கு தெரியாது. டிஎன்பிசிக்காரங்களுக்கு சிஸ்டத்தில் அலாட் பண்ணும்போது இது ஃபஸ்ட் ஃப்ளோரா செகண்ட் ஃப்ளோரா கிரவுண்ட் ஃப்ளோரான்னு தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக first floor or second floor போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு மட்டும் அந்த கேட்டகரி உள்ளவங்களுக்கு மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர் கொடுத்துடணும். ரைட்டிங் பேட் அலோவ் பண்ணியிருக்கீங்க சில இதில் இருக்கிற.